என்னைக்காவது ஒரு நாள் மழை பெய்யும் போது டீ சாப்பிட்டு ஸ்நாக்ஸும் சேர்த்து சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா அது மொத்தமாக வந்து உங்கள் மனசில் பதிஞ்சிருக்கும். திரும்பவும் வேற ஒரு நாள் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த டீயும் ஸ்நாக்ஸும் ஞாபகம் வரும். இது ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்ட் புரிஞ்சுதுன்னா உலகத்தில் நடக்கிற பல விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு, பிரச்சாரம் பண்ணுறாரு, எலெக்ஷன் வருது, ஏன் இப்போ அரசியல்வாதிகள்லாம் 4 வருஷம் தூங்கிட்டு இப்போ தான் வந்து எந்திரிச்சு வராங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிய வரும். வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மைண்டு அப்படின்றது ஒரு மெமரி கார்டு மாதிரி அப்படின்றத பார்க்க போகிறோம். எப்படி மெமரி கார்டு அப்படின்னா, இந்த மெமரி கார்டை ஒரு கேமராவில் போட்டால் கேமராவிலேருந்து வர்ற விஷுவல்ஸ், அதாவது ஒளிப்படங்கள், அதையெல்லாம் எடுத்து பதிவு பண்ணிக்குது. அதே மாதிரி மைக்கிலிருந்து வர்ற சவுண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பதிவு பண்ணிக்குது. இதே மாதிரி தான் மைண்டுக்கும் வந்து 5 இன்புட் இருக்குது. எப்படி மெமரி கார்டில் வந்து 2 இன்புட் மூலிமா வந்து பதிவு பண்ணுதோ அதே மாதிரி மைண்டுக்கு 5 இன்புட் இருக்குது. அதாவது கண்ணு மூலியமாக விஷுவல்ஸ், காது மூலியமாக சத்தம், மூக்கு மூலியமாக வாசனை, நாக்கு மூலியமாக சுவை, தோல் மூலமாக வந்து தொடு உணர்வு. இதையும் வந்து இந்த 5 இன்புட்டையும் எடுத்து மெமரி கார்டு எப்படி பதிவு பண்ணுதோ அதே மாதிரி மனசு பதிவு பண்ணிக்குது. இது கேமராவை ஆன் பண்ணால் மட்டும்தான் ரெக்கார்ட் ஆகும். ஆனால் நம்ம மனசு அப்படின்றது எப்பவுமே வந்து முழிச்சிட்டே இருக்கும். தூங்குற நேரத்தை தவிர எப்பவுமே முழிச்சுக்கிட்டு இருக்கும். அது பாட்டுக்கு ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த மெமரி கார்டு எடுத்து ஒரு கம்ப்யூட்டரில் குத்துனோம் அப்படின்னா என்ன படத்தை வந்து அது ரெக்கார்ட் பண்ணிச்சோ, என்ன சவுண்டை ரெக்கார்ட் பண்ணிச்சோ அதே மாதிரி திரும்ப வந்து அந்த கம்ப்யூட்டரில் நம்ம பார்க்கலாம். இதே மாதிரி மனசு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டா, நம்ம மனசில் பதிஞ்ச ஒரு விஷயம் வந்து எப்போ வேணாலும் அந்த விஷயம் அப்படியே வந்து ஒரு படம் போல் ஓடும். ஃபஸ்ட்டு எண்ணமாக வந்து அப்புறம் சிந்தனை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதே நைட்டில் வந்தது அப்படின்னா இதையே வந்து கனவுன்னு கூட சொல்லிவிடுவோம். இதில் மெமரி கார்டில் இல்லாத ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்த மெமரி கார்டில் வீடியோ ஆடியோ மட்டும்தான் ரெக்கார்ட் ஆகும். ஆனால் மனசில் 5 இன்புட்டாக ரெக்கார்ட் ஆகும்னு பார்த்தோம். அதே மாதிரி அந்த 5 இன்புட்டாக ரெக்கார்ட் ஆகிறத வந்து ஒரு சூழ்நிலைன்னு எடுத்துக்கிட்டால், அதே சூழ்நிலைக்கு எப்போ வந்து இந்த மனசு போகுதோ ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ண படத்தை மனசு தன்னோட மனத்திரையில் ஓட்டி காட்டும். என்னைக்காவது ஒரு நாள் மழை பெய்யும் போது டீ சாப்பிட்டு ஸ்நாக்ஸும் சேர்த்து சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா அது மொத்தமாக வந்து உங்கள் மனசில் பதிஞ்சிருக்கும். திரும்பவும் வேற ஒரு நாள் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த டீயும் ஸ்நாக்ஸும் ஞாபகம் வரும். இது ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்ட் புரிஞ்சுதுன்னா உலகத்தில் நடக்கிற பல விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். விஜய் கட்சி ஆரம்பிக்கிறாரு, பிரச்சாரம் பண்ணுறாரு, எலெக்ஷன் வருது, ஏன் இப்போ அரசியல்வாதிகள்லாம் 4 வருஷம் தூங்கிட்டு இப்போ தான் வந்து எந்திரிச்சு வராங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரிய வரும். அரசியல் தலைவர்கள்லாம் பிரச்சாரம் பண்ணுறதுக்கும் இந்த மெமரி கார்டு மாதிரி இந்த மைண்டுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? இந்த 4 வருஷமாக மக்களையே சந்திக்காத, ரோட் ஷோலாம் போடாத, மாநாடெல்லாம் போடாத தலைவர்கள் எல்லாருமே மக்களை சந்திக்க வராங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டால், நான் ஒருத்தன் இருக்கேன் அப்படின்ற ஒரு படத்தை வந்து மக்களோட மனசில் ரெக்கார்ட் பண்ணலாம். எந்த தலைவர் வந்து ரொம்ப அதிகமாக மக்களோட மைண்டில் அடிக்கடி ரெக்கார்ட் பண்ணுறாரோ அடுத்த அரசை ஆள போகிறாரு. முன்னாடிலாம் ரொம்பவே கஷ்டம்.
மக்களோட மனசில் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து ரெஜிஸ்டர் ஆகணும் அப்படின்னா பேப்பர் தான் இருக்கும். பேப்பரில் வந்து கட்டுரை எழுதணும். அந்த பேப்பர்கார ரிப்போர்ட் 4 ரிப்போர்ட்டர் வந்து அவங்கள பற்றி நல்லா எழுதணும். அவங்க ஃபோட்டோ நல்லா கலரில் வந்து பெருசாக போடணும். அவங்களுக்கு ஒரு பட்டம் வேறு வேணும். ஆனால் இப்போவெல்லாம் ரொம்ப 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 ஈஸி ஆகிடுச்சு. அவங்க சொந்த செலவில் சூனி வச்சுக்கிற மாதிரி ஆளாளுக்கு ஒரு மொபைல் ஃபோன் வச்சுருக்கோம். யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கிலலாம் பார்க்குறோம். அதெல்லாம் பார்க்குற வீடியோவுக்கு முன்னாடி அவங்களோட ஆடை போட்டுவிட்டா ஈஸியாக வந்து மக்களோட மனசில் ரெஜிஸ்டர் ஆயிடலாம். இப்போ நிறையா யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்காங்க, நிறையா பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் இருக்காங்க. அவங்கள கொஞ்சம் பணம் கொடுத்து நம்மளுக்கு ஆதரவாக பேச விட்டால் ஈஸியாக வந்து இந்த தலைவர்கள்லாம் மக்கள் மனசில் போய் ரெஜிஸ்டர் ஆயிடலாம்.
எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எப்பொழுதும் தமிழ்.
இந்த சோசியல் மீடியாலாம் யூஸ் பண்ணி பக்காவாக பண்ணுறவர் நம்ம மோடிஜி தான். ராகுல் இந்த பக்கம் வந்து ஓட்டை திருடிட்டாங்கன்னு கூப்பாடு போட்டுட்ருப்பார். ஆனால் வந்து அங்கே மோடி என்ன பண்ணுவார் அப்படின்னா, சைனா போவார், லண்டன் போவார், அமெரிக்கா போவார், அங்கே ஃபோட்டோவில் போஸ்ட் கொடுத்துட்ருப்பார், ஹெட்லைன்ஸும் போட்டுருவாங்க. தொடர்ந்து வந்து நான் தான் வந்து பிரதமர் அப்படின்னு மக்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருப்பார். ராமர் கோயில் கட்டுவார், தனியாக நடந்து போவார், பூஜைலாம் பண்ணுவார். இந்த மாதிரி மக்கள் மனசில் அப்படியே ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருப்பார். இதை வந்து சிறப்பாக செய்கிறவர் நம்ம மோடிஜி தான். இந்த மைண்ட் அப்படின்றது மெமரி கார்டு மாதிரி இல்லாமல் இந்த ரெஜிஸ்டர் பண்ண சூழ்நிலை, வீடியோ ஆடியோ சூழ்நிலை திரும்ப வந்து வெளிவரும்போது உணர்வுகளோட உணர்ச்சிகளோட கனெக்ட் ஆகி வருது. இப்படி வந்து சோசியல் மீடியா மூலமாக ஒரு உணர்வுகளை கிளறி விட்டு ஒரு அரசாங்கத்தையே கவுக்க முடியும் அப்படின்றத ரீசெண்டாக நேபாளில் நடந்ததில் நம்ம பார்க்குறோம். ஒரு சிலர்லாம் சின்ன வயசில் இருட்டில் நடந்து போயிருப்பாங்க. ஏற்கனவே இருட்டு மேலே ரொம்ப பயம் இருக்கும். நடந்து போயிட்டு இருக்கும்போது ஏதாவது பாம்பு அது மாதிரியான ஏதாவது ஒன்றை பார்த்து பயப்பட்டிருப்பாங்க. அதிலிருந்து அவங்களுக்கு எப்போ இருட்டை பார்த்தாலும் அந்த பயம் அப்படின்ற ஒரு உணர்வு வந்து தொத்திக்கும். இருட்டில் அந்த பாம்பை பார்த்து அந்த மனசு பயப்பட்டுருச்சு, அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிச்சு. எப்பப்பெல்லாம் வந்து இருட்டில் போகிறாங்களோ அதே மாதிரியான உணர்வுகள் தானாக வரும். இப்போ சில பேர் வந்து ஒரு புதுசாக வண்டி பழகிட்டு இருப்பாங்க, ஏற்கனவே பயமாக இருக்கும். வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது கொண்டு போய் எங்கேயாவது அடிச்சிருவாங்க. இது அடிச்சிட்டாங்க அப்படின்னா மனசில் வந்து அது அப்படியே பயமும் சேர்த்து பதிவாயிடும். இதனால என்ன அப்படின்னா மறுபடியும் எப்பப்போ வந்து அந்த வண்டி எடுக்க போகிறாங்களோ அப்போ வந்து கரெக்டாக அந்த பயம்ன்றது வந்து தொத்திக்கும். அவங்க வண்டியே ஓட்ட வேணாம் அப்படின்னு கூட பல பேர் வந்து முடிவெடுத்துருவாங்க. சில பேர் பஸ்ஸில் போனால் ஒத்துக்காது. இந்த மாதிரி பயம் வர்றது எல்லாமே ஒரு சாதாரண நிலை தான். இந்த மைண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா அதே ஒத்த சூழ்நிலை, அதாவது எப்போ வந்து ரெக்கார்ட் பண்ணுச்சோ அதே மாதிரி சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா அந்த உணர்வுகளை அப்படியே வந்து திரும்ப கொடுக்கும். இதுதான் வந்து மைண்டோட வேலை. இதுதான் மைண்டோட வேலை அப்படின்னு புரியல அப்படின்னா ஐயோ நம்மளுக்கு பயம் வந்துருச்சே, மறுபடியும் அந்த மாதிரி பயம் வருதே, இதை எப்படி கட்டுப்படுத்துறது, how to control a fear, how to control a anger அப்படி இப்படின்னு மனசெல்லாம் போட்டு குழப்பி ஓவர் திங்க் பண்ணி அதை போய் நெட்டில் தேடினா வெஸ்ட் எல்லாத்துக்கும் ஒவ்வொரு நேம் கொடுத்துருப்பாங்க. ஐயோ இந்த மாதிரியான பிரச்சனை தான் இருக்குன்னு அவனுக்கு அவனே ஒரு லேபிள் பண்ணி போட்டு மைண்டில் குழப்பிட்டு அலையிறவன் இன்றைக்கி பல பேர் இருக்கான். மனதனோட செயல்பாடே இப்படி தான். சுச்சுவேஷன் வர்றப்ப அந்த பழைய உணர்வு வர்றது அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு தான். இதை புரிஞ்சுக்கிட்டாலே மனசு அந்த டைமில் வந்து ரொம்பவே ஒரு அமைதி ஆகிடும். ஒரு ஆக்சிடென்ட் பண்ணிட்டு மறுபடியும் திரும்ப வண்டி எடுக்கிறீங்கன்னா அது கொஞ்சம் கவனமாக எடுத்தால் போதும். அதே மாதிரி இருட்டில் போகிறதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னா ஒரு டார்ச் வச்சுக்கிட்டு போனீங்க அப்படின்னா வேலை முடிஞ்சுது, அந்த பயம் அப்படின்றதும் போயிடும். சில பேர்த்துக்கு சில இடத்துக்கு போனால் சில உணவுகளை சாப்பிட்லான்னு தோணும். சில பேர்த்துக்கு சில டைம் ஆகிடுச்சுன்னா அந்த டைமுக்கு காஃபி டீ குடிச்சே ஆகணும்னு தோணும். ஸோ இது எல்லாமே வந்து மனசு ஏற்கனவே பதிவு பண்ண விஷயங்களோட ஒத்த சூழ்நிலைக்கு வரும்போது அது திரும்ப அந்த ஞாபகங்களை கொண்டு வருது, உணர்வுகளை கொண்டு வருது. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் தான் நல்லா அரசியல் பண்ணுறாங்க, நல்லா சினிமா எடுக்கிறாங்க, பெரிய பெரிய வணிக நிறுவனங்களை நடத்துகிறாங்க. உங்களை ஆட்டு வைக்கிற உங்களோட மனசை பற்றி அவங்களுக்கு தெரியுது. சரி, இதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 1000 பேர் மோடி மாதிரி வரட்டும், ஒரு 1000 விஜய் களம் இறங்கட்டும், ஒரு 1000 ப்ராடக்ட் வந்து இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு எல்லாத்துலேயும் வரட்டும். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நம்மளால் அடுத்தவங்க என்ன ரெக்கார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை ரெக்கார்ட் பண்ணாமல் தடுக்க முடியவே முடியாது. ஆனால் அதனோட நினைவுகள் திரும்ப நம்மளுக்கு வரும்போது, அதாவது ஒரு ப்ராடக்டை வந்து விளம்பரமாக கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வாங்கும்போது நம்ம முடிவெடுக்கலாம், நம்ம தேவைக்கு இருக்குதா அப்படின்னு ஒவ்வொன்றையும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு முடிவெடுத்து வாங்கலாம். விஜய் வந்து மாநாடு போட்டார், அதுக்கெல்லாம் வந்து பல கூட்டங்கள் கூடுது, பல்லாயிரம் இளைஞர்கள். அவங்க மனசில் விஜய் அப்படின்ற ஒரு ஆள் ஒரு 20-25 வருஷமாக ரெஜிஸ்டர் ஆகிட்டே வராரு.
யாருன்றது முக்கியம் இல்ல, நம்மளால என்ன முடியுன்றது தான் முக்கியம். நமக்கு செட் ஆகுதுல இந்த டைலாக்.
தெரியும், தெரிய வைப்போம். பைப்பை திறந்தா 24 மணி நேரம் தண்ணியை பாக்குறவங்களுக்கு விவசாய படுற வலிய புரிய வைப்போம்.
I'm waiting.
கில்லி, கத்தி, துப்பாக்கி இப்படின்ற படங்கள் மூலியமாக மனசில் நல்லா ரெஜிஸ்டர் ஆகி ரெஜிஸ்டர் ஆகி பெரிய மாஸ் ஹீரோ, மாஸ் ஹீரோ. அவர் வந்து ரியலாக எந்த ஹீரோயிஸும் பண்ணல, ஸ்க்ரீன்லேயே வந்து மாஸ் ஹீரோ மாஸ் ஹீரோன்னு பண்ணி அவங்களோட ரசிகர்கள் மனசில் நல்லா ரெக்கார்ட் ஆயிருக்கு. அந்த ரெக்கார்டினோட வெளிப்பாடு தான் இது. இந்த மாதிரி நாளைக்கு 1000 நடிகர்கள் அரசியலுக்கு வந்தாலும் சரி, ஒரு 100 மோடி களத்தில் குதிச்சாலும் சரி, என்ன வேணாலும் என்னத்தை வேணாலும் உங்கள் மனசில் அவங்க ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ண, மனசில் ரெஜிஸ்டர் கூட ஆகட்டும். ஆனால் இந்த சூழ்நிலை அப்படின்னு திரும்ப வரும்போது தான் அந்த மனசில் பதிஞ்ச பதிவுகள்லாம் திரும்ப வருது. அந்த சூழ்நிலையப்போ அது தேவையா இல்லையா அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் தூக்கி போட்டு போங்க. இந்த மாதிரி வாலண்டியராக ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட எதுவுமே வந்து தேவையில்லாதது. அதனால் மொத்தமாக அதை தூக்கி போட்டு நல்ல வேட்பாளர்களுக்கு ஓட்டை போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணுற வேலையை விட்டு போட்டு உண்மையாக மக்களுக்காக உழைக்கிற தலைவர்கள் கிடைப்பாங்க. அதே மாதிரி எவ்வளோ விளம்பரங்கள் பண்ணாலும் அந்த பொருள் தேவையா இல்லையான்னு பார்த்துட்டு நம்ம வாங்க ஆரம்பித்தோம் அப்படின்னா தயாரிப்பாளர்கள் போட்டி போட்டு நல்ல பொருட்களை தயாரிக்க தொடங்குவாங்க. ஒரு சூழ்நிலைக்கு போனால் ஒரு மாதிரி பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா அது அப்படி தான் வரும் அப்படின்றத நல்லா புரிஞ்சுட்டு நீங்கள் என்ன செயல் செய்யணுமோ அந்த செயல் மேலே வந்து நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷனோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட பயத்தை கூட நீங்கள் ஓவர் கம் பண்ணி வந்துடலாம். இந்த வீடியோவில் சொல்லப்பட்டதெல்லாம் உண்மையாக பொய்யா அப்படின்னு நீங்களே வந்து அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு வாங்க.
நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.